நாளும் பொழுதும் நல்லதையே நினைக்க தெரிஞ்ச நல்லவங்களுக்கும் சரி கெட்டவங்களுக்கும் சரி நல்லதையே செய்ய தெரிஞ்ச கடக ராசிக்காரர்களுக்கு வணக்கங்க. கடகம் ராசினா கடினமான காரியங்களை கூட ஈஸியாக முடிச்சு காட்டக்கூடியவங்க. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. அழகுக்கு பேர் போனவங்க. இவங்க சிம்பிளாக இருந்தால் கூட பார்க்க அவ்வளவு அழகாக இருக்கும். ஒரு கூட்டத்துக்கு நடுவில் இவங்க இருந்தால் எல்லாருடைய கண்ணும் இவங்க மேலே தான் இருக்கும். கடக ராசிக்கு கண் திருஷ்டிக்கு குறைவே இருக்காதுங்க. இதனாலேயே கடகம் எவ்வளவு தான் உழைச்சாலும் எவ்வளவு தான் முயற்சி பண்ணாலும் எவ்வளவு தான் கோடி கோடியாக சம்பாரித்து கையில் வச்சிருந்தாலுமே அதில் ஒத்த பைசா கூட இவங்களுக்காக இது வரைக்கும் நிம்மதியாக செலவு பண்ணியிருக்க மாட்டீங்க. இப்படி மற்றவங்களுக்காக பாசம் வச்சு குடும்பத்து மேலெல்லாம் அதீத பாசம் வச்சு நிறைய விஷயங்களை இழந்திருப்பீங்க. இவங்க மற்றவங்களை பார்த்து போகக்கூடிய விஷயம் என்னதான் இருக்கும், எப்படி இவங்க சுயநலமாக இருக்காங்க அப்படின்னு. ஸோ கடக ராசிக்கு சுயநலம்னா என்னன்னு கூட தெரியாதுங்க. சுயநலமாக இருக்க பார்த்தாக்கா அவ்வளவு கோபம் வரும். கோபதாபங்களுக்கு இந்த கடக ராசிக்கிட்ட இடமே கிடையாது. ஆனால் இப்போ தான் கோவப்படுவாங்கன்னு சொன்னேன். கோவப்படுவாங்கன்னா அநியாயத்தை கண்டு கண்டிப்பாக கோவப்படுவாங்க. ஆனால் பாசம்னு வந்துட்டால் காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்பாங்க. பகைன்னு வந்துட்டா எப்பேற்பட்ட கொம்பனே வந்தாலும் அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தலையை நிமித்திட்டு போயிடுவாங்க. கடகத்துக்கு பயமே தெரியாது. எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் சரி யார்கிட்டையும் 10 பைசா கூட இனி கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு தன்மானத்துக்கு இந்த கடக ராசியை பெயரை அப்படியே எழுதலாங்க. நீங்கள் ஏன்னா ஒருத்தருடைய மனசு புண்படாத மாதிரி நடந்துக்கக்கூடிய அதே நேரத்தில் தன்னோட மனசு புண்படுற மாதிரி யாராவது நடந்துக்கிட்டால் அந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட இருக்காத அமைப்பு கடகத்துக்கு உண்டு. அதே மாதிரி சகிப்புத்தன்மை அதிகமாக கொண்டவங்க. ஸோ கடகராசியை பற்றி நிறைய விஷயங்களை பேசலாங்க. சரிம்மா, எங்களை பற்றி ஏன் எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்க, நீ சொல்கிறது எல்லாம் உண்மைதான், ஆனால் ஒரு விஷயம் நீ சொல்கிறத ஏற்றுக்கிறதும் சரி மறுக்கிறதும் சரி எங்கே தெரியுமா நிற்கிது, எங்களுக்கு இதெல்லாம் சொல்லி மட்டும் என்னமா ஆக போகுது, எங்கள் சம்மந்தப்பட்டவங்க யாருமே எங்களை புரிஞ்சிக்கவே இல்லை, இப்படியோ ஒரு மாதிரி சோகத்தோடு முடிக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் இருக்குது. ஏன்னா அஷ்டம சனியால் படாத பாடுபட்டு இப்போ அவருக்கு துணையாக வேற ராகு கேது வந்துட்டாங்க. எப்போதாண்டா எங்களை விட்டுட்டு போவீங்க, கொஞ்ச நாள் விட்டாவது எங்களை அடிங்கள அப்படிங்கிற மாதிரி, கொஞ்சம் பிரேக் எடுத்தாவது எங்களுக்கு கஷ்டத்தை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு முன்னாடி சனி பகவான் ராகு கேது பகவான் வந்தால் கடகராசியை கை நீட்டி கேட்கக்கூடிய விஷயம் இதாக தான் இருக்கும். கொஞ்சமாச்சும் லீவ் எடுத்துக்கோப்பா, என்ன ஒரு 2 நாளைக்கு ஃப்ரீயாக விட அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கடகராசிக்கு கஷ்டம் அப்படிங்கிறது லைஃப் லாங் இந்த வருஷம் உங்களுக்கு 365 நாளும் எனக்கு மட்டும் வேலையே இல்லைப்பா, எனக்கு வேலையே கொஞ்சமாவது கஷ்டம் இல்லாமல் கூடப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு இருக்குது. கடக ராசிக்கு மட்டும் எப்போவுமே கஷ்டமே தீர்றதில்லைங்க. எதுலேயுமே கஷ்டம்தான். டிசைன் டிசைனாக எப்படிங்க இந்த மாதிரியெல்லாம் ஒரு கஷ்டம் வரும் ஒரு மனுஷனுக்குன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு கடகம் வந்து கஷ்டங்களை கடந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில் கடக ராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய மனநிலை என்ன தெரியுங்களா? எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு எங்கேயாச்சும் தனிமையில் போயிடணும், கண்காணாத தேசத்துக்கு போயிடணும் அப்படின்னு தோணும் இல்லையா? அந்த நேரத்தில் யோசிக்கிறதுனா நான் போகிறதுக்கு ரெடி தான், ஆனால் என்னுடைய வேலையெல்லாம் யார் பார்க்குறது, நான் இல்லைன்னா இங்கே எல்லாமே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு ஒரு பயம் வரும். அந்த நேரத்தில் ஒருத்தவங்க நான் வேலையை உன்னுடைய வேலையை உன்னை விட நான் சிறப்பாக பார்த்துக்கிறேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு நிம்மதியை தரக்கூடிய நேரந்தாங்க இந்த நேரம். மோசமே போனாலும் நாசமே ஆனாலும் மீண்டும் மீண்டும் உயிர் தரக்கூடிய ராசின்னு பார்த்தா கடக ராசியை தாங்க சொல்லிட்டு போகலாம். எத்தனை கஷ்டம் வந்தாலுமே அதை தாங்கிக்கிட்டு நான் எல்லாத்தையும் செஞ்சிருவேன் அப்படின்னு வாழக்கூடியவங்க நீங்கள் தான். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் வாழ்க்கையே முடிஞ்சது போங்கடா அப்படின்னு சொல்லி ஒதுங்கக்கூடிய நிலையில கூட நீங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இனிமே தான் உங்கள் வாழ்க்கை ஆரம்பம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கஷ்டத்தை கொடுத்துட்டு வந்த சனி பகவான் வக்ரகதி மாறுறாருங்க. அதே மாதிரி புதன் பகவானும் வக்ரகதிக்கு மாறுறாரு. ஒரு சில கிரகங்களுடைய மாற்றம் உங்களுக்கு ஏற்றம். அந்த வகையில் இனி வரக்கூடிய நாட்கள் அடுத்த 30 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, சாதகம் என்ன, பாதகம் என்ன, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எதெல்லாம் நீங்கள் பண்ணணும், எதெல்லாம் கட்டாயம் வந்துட்டு விட்டுறணும், எல்லாத்தையுமே தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ உங்களுக்கான பொது பலனை நான் எப்படி சொல்கிறேன், கடகராசிக்காரங்க உலகத்தில் நிறைய பேர் இருப்பீங்க, எங்கெங்கேயோ இருப்பீங்க, ஏதோ ஒரு பேரில் இருப்பீங்க, ஏதோ ஒரு தொழில் செஞ்சிட்ருப்பீங்க. 6 வயதில் இருப்பீங்க, 60 வயதில் இருப்பீங்க, ஏன் 60 வயதுக்கும் மேலே கூட இருப்பீங்க. உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறத கடகராசி உங்கள் ராசியில் இப்போ நவக்கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, இதோட இனி வரக்கூடிய நாட்களில் நடக்கக்கூடிய கிரக மாற்றம் இதை பொறுத்து தாங்க பொது பலன்கள் வந்து சொல்லப்படுது. 100க்கு 75% பொதுவாக உங்களுக்கு செட் ஆகக்கூடிய விஷயம். மீதி 25% அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து வந்து மாற்றத்தை ஏற்படும். அந்த வகையில் கடக ராசி புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் உங்களுக்கு பொருத்தமான பலன்.
ராசியில் கிரகநிலை லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான், அயன சயன யோகஸ்தானத்தில் சூரிய பகவான், அவர் கூடவே குரு பகவான் கூட்டணியில். இதை எடுத்து கடக ராசியில் புதன் பகவான் இருக்காருங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், அவர் கூட பாம்பு கிரகமான கேது பகவான். அடுத்ததாக அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான், அவர் கூட ராகு பகவான். ஸோ இப்படி நவ கிரகங்களுடைய வளம். அடுத்து கிரகநிலைக்கு மாற்றமாக வரக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதிக்கு மாறுறாருங்க. வக்ரகதி அப்படின்னாக்க பின்னோக்கிய நகர்வு. இந்த பின்னோக்கிய நகர்வு அப்படின்னா நம்ம கடக ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்களை மாற்றி கொடுக்க போகுது. இதோட உங்களுக்கு இருந்த எல்லா கஷ்டமே முடிஞ்சிருச்சுன்னே சொல்கிறாங்க. நிறைய விஷயங்களை வந்து இழந்திருக்கீங்க, நிறைய பொருள் இழப்பு வந்திருக்கு கடக ராசிக்கு. ஸோ அதனால் நேரம் காலம் நல்லா இருக்குது. இனி உங்ககிட்ட இருக்கிறத பத்திரப்படுத்திக்கோங்க அப்படிங்கிறது தாங்க சொல்லப்படுது. இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது பொன்னான வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வாழ்க்கையை வளமாக முன்னேற்ற போகுது. இதில் தெய்வ அனுகூலத்தோட காரியங்களை எல்லாமே சாதிச்சுக்க போகிறீங்க. இதுதான் பெரிய விஷயம். தெய்வ அனுகூலம் இருந்துட்டால் போதுங்க, எப்பேற்பட்ட கஷ்ட காலமும் கடந்து போகும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நாட்களாக தாங்க இந்த கடக ராசிக்காரர்களுக்கு கடவுளே துணை வரக்கூடிய நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. இதோட வேலை செய்யறீங்களா, கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இதனால் பணியிடங்களில், தொழிலில், எந்த இடங்களில் உங்களுக்கு எந்த சிக்கல் இருந்தாலும் சரிங்க, அதை சமாளிச்சிட முடியும். அடுத்ததாக குடும்பத்தை வந்து பற்றிக்கும். சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தங்கு தடை இல்லாமல் நடக்குங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். கணவன் மனைவிக்குள்ளேயே அன்பு நீடிக்கும். வீட்டில் இருந்த சின்ன சின்ன வாக்குவாதங்கள் திரும்ப தலை தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்? கணவன் மனைவி தாங்க முக்கியமாக சொல்கிறேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துக்கணும். இப்போது கடகராசி மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை கணவர் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கணும். அவங்க கொஞ்சம் ஏற்றமாக இறக்கமாக பேசினாலும் இது தப்புடா, நம்ம ஏதாவது பேசினா கூட அது பெரிய பிரச்சனையாக வந்துருங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அதே போல் கடகராசி ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணையான மனைவி ஏதாவது பேசுகிறாங்க செய்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிக்காத விஷயமே செஞ்சாலும் சரிங்க, அந்த இடத்துல நீங்கள் உஷாராயிடணும். வேண்டாம், நம்ம ஏதாவது பேசணும்னா இது வந்து பிரச்சனையில் போய் முடியும் அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? மற்றபடி அழகாக எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்குங்க. இதோட சிலருக்கு வந்து இடமாற்றங்கள் சம்மந்தப்பட்ட ஆலோசனை நடக்கும். கூட வேலை பார்க்குறவங்களால அனுகூலம் இருக்குது. உங்களுடைய பொறுப்புகளை வேற யார்கிட்டையாவது ஒப்படைக்கலாங்கிற எண்ணம் இதுதான், அது சுத்தமாக நீங்கள் தவிர்த்துக்கணும். என்ன சொல்ல வரேன்னு, உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்க. பகிர்ந்து செய்யறது கூட உங்களுக்கு ஆபத்து தாங்க. அதே மாதிரி நம்ம வேலையை மற்றவங்க செய்வாங்க அப்படிங்கிறத நம்பி ஒப்படைக்கிறதுமே கடகராசிக்கு என்றைக்குமே ஒத்து வராத ஒரு விஷயம்.
ஒன்றுமில்லை, கோடி ரூபாய் பணத்தை கூட இந்த ஒரு நிமிஷம் பார்த்துக்கோன்னு சொல்லி கொடுத்துட்டா கூட அந்த பணம் நமக்கு சொந்தம் இல்லைங்க. புரியுதுங்களா? அது கூட போகிறவங்களாக இருக்கட்டும், இல்லை கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், பெற்றவங்களாக இருக்கட்டும், கட்டிக்கிட்டவங்களாக இருக்கட்டும், நம்ம பெத்த பிள்ளைகளாக கூட இருக்கட்டுமே, எந்த உறவுகளும் உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் இல்லைம்மா. அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொன்ன சிலர் பேசினாலும் கொஞ்சம் உட்காந்து யோசிச்சு பாருங்கள். அவங்க நல்லவங்க தான், ஆனாலும் உங்களுடைய உடைமைகளை உங்களுடைய கடமைகளை மற்றவங்க கிட்ட நீங்கள் மாற்றி விட முடியாதுங்க. நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கிற மாதிரி மற்றவங்க அதை கண்டிப்பாக பாதுகாப்பாக வச்சுக்க மாட்டாங்க. ஸோ அதை தெரிஞ்சு புரிஞ்சு நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கடகராசியோட வாழ்க்கை ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.